மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முனியசாமி அவருடைய தலைமையில நம்முடைய தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் அன்வர்ராஜா அவர்கள், அண்ணன் ஜெயம்பெருமாள் அவர்கள் மற்றும் நம்முடைய தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிக்கையாக கொடுத்திருக்கின்றார்கள். வழிகாட்டு நெறிமுறைகள் வாக்கு எண்ணுகிற முகவர்களுக்கு தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிற வழிகாட்டு நெறிமுறைகளை அவர்களுக்கு பயிற்சி வழங்குவதற்காக இங்கு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து அண்ணாமலை வந்து பல்வேறு அதிமுகவுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை வலைதளங்களில் பேசிட்டே இருக்காரு. அது குறித்து உங்களோட கருத்து என்ன?
அதான் அண்ணாமலை அவர்களை பொறுத்தளவில் அவருக்கு தமிழக அரசியல் அனுபவம் என்பது இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்களிலே மிக மிக குறைந்த அளவு, கடுகளவு அனுபவத்தை வைத்துக்கொண்டு கடல் அளவிலே அவர் பேராசைப்படுகிறார். அதனால்தான் அவருடைய சிந்தனைகள், அவருடைய பேச்சும் அவர்களுடைய அணுகுமுறையும் வெறுக்கத்தக்க வகையிலே அமைந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நூறாண்டுகள் அனுபவம் வாய்ந்த கட்சி என்றாலும் கூட தமிழ்நாட்டிலே நியமிக்கப்பட்டிருக்கிற தலைவர் என்பவர் அந்த நியமன பதவியிலே இருக்கிறோம் என்பதை கூட அந்த அடிச்சுவடை புரிந்து கொள்ளாமல் ஏதோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரை போல, மீண்டும் சொல்கிறேன், கடுகளவு அனுபவத்தை வைத்துக் கொண்டு கடல் அளவு பேராசைப்படுகிற அண்ணாமலையை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஓபிஎஸ்
தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு அப்புறம் அதிமுகவுடைய நிலை தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றும்
எல்லாரும் நிலைமை இந்தியா பூரா தெரியும்.
அண்ணன் அன்வர்ராஜா சொன்ன மாதிரி நாலாம் தேதி தான் ரிசல்ட் வருது. இந்தியா முழுவதும் ஏழு கட்ட தேர்தலுடைய ரிசல்ட்டு எல்லாம் தெரியும். அதிமுகவுடைய ஜாதகத்தை அண்ணாமலை குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சேவையாற்றி மனித புனிதர் புரட்சித் தலைவர் தொடங்க வைத்த இயக்கம். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலத்தை கணிக்கிற, ஜாதகத்தை கணிக்கிற அதிகாரம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் இருக்கிறதே தவிர அண்ணாமலைக்கு யாரும் கொடுக்கவில்லை.
அதே மாதிரி ஓபிஎஸ் கூட சொல்லியிருக்காப்புல, இந்த நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் அதிமுகவோட உண்மையான நிலைமை தெரிய வரும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் இப்போ சுயேட்சை வேட்பாளராக எந்த கட்சி எந்த சின்னம் அவரை அடையாளப்படுத்தி வாழ வைத்து முதலமைச்சர் பதவி கொடுத்ததோ அதை எதிர்த்து அவர் போட்டியிட்டதை எந்த தொண்டரும் எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது இந்த தீர்ப்பு அவருக்கு பாடமாக கிடைக்கும்.
சார், மோடியோட வருகை பற்றி மூன்று நாள் வருகை.
இல்லை, அதுல ஒன்றும் அரசியல் இருக்கிற மாதிரி தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் அவர் போனார், தியானம் இருந்தார். அதனால அது ஒன்றும் பெரிய விவாதமாக நீங்கள் ஊடகங்கள் தான் அதை விவாதமாக முக்கியத்துவமாக அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதில் ஒன்றும் அவருடைய தனிப்பட்ட முறையில் அது அரசியல் நிகழ்வு அல்ல என்று அவங்களே விளக்கம் கொடுத்து யாரும் வரவேற்க கூட வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால மக்களுக்கு இடையூறு இல்லாமல் எதை செய்தாலும் அதில் ஒன்றும் விவாதமாக.
சார், அதிமுக.
வெற்றி வாய்ப்பு பத்தி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு, ராம்நாட்டில்?
பிரகாசமா இருக்கு. எங்க கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையில் அமைந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கூட்டணிக்கு நாற்பதிலும் வெற்றி பெற வேண்டும் என்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு. நாற்பதிலும் பிரகாசமான வெற்றியை கொடுப்பார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் யாரை அடையாளப்படுத்துகிறார்களோ அவர்கள் இந்திய தேசத்தை ஆளுகிற பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது.
தேர்தலுக்கு வாக்கெண்ணிக்கைக்கு பின்னாடி அதிமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? மத்தியில் ஆட்சியில் அமைக்கும்,
மக்கள் சேவை தான் எப்பயுமே ஒரே நிலைப்பாடு.
மத்தியில் ஆட்சியில் அமைக்கிறதுக்கு
அது எங்க பொதுச் செயலாளர் இந்த மாதிரி மூத்த நிர்வாகிகளை அழைச்சு அவர் எந்த முடிவு எடுத்தாலும் ஜனநாயகத்தின் அடிப்படையிலே மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் அழைத்து கலந்து ஆலோசித்து மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்கு, தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு எது சரியாக இருக்குமோ, காவேரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, அதே போல தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வருவது, ஆட்சி மொழியாக கொண்டு வருவது என்று பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இப்ப கூட முல்லை பெரியாறு பறி போய் கொண்டிருக்கிறது. காவேரியிலே மேகதாது அணை, பாலாற்றிலே அணை, சிலந்தி ஆற்றிலே அணை என்று அணை போடுகிற அதை தகர்த்து எறிகிற ஒரு உரிமை மீட்பு போராட்டமாக அதுக்கு
சார், பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டிய, பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டிய. இப்போ அடுத்த கட்டமா நல்ல கூட்டணி எதுவோ அது காங்கிரஸ்க்கு ஆதரவு இருக்குமா?
இப்ப இந்தியா இல்ல நீங்க நீங்க கேள்வி கேட்குறீங்க, இந்தியாவில எந்த கட்சி நிரந்தரமா எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். நான் நன்றி, வணக்கம்.